தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் நடந்த ஒரு மகிழ்வான செய்தியை பகிர்வதற்காகத்தான் இந்த காணொலி தயார் செய்யப்பட்டிருக்கு. அந்த நிகழ்ச்சியை சொல்கிறதுக்கு முன்னாடி அது ஏன், எதற்கு அப்படிங்கிறதையும் விளக்கத்தோட அந்த விஷயத்தையும் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அது விஷயத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு மிக முக்கியமான தம்பி அண்ணன் சீமான் அவர்களின் அன்பு தம்பி ஒருத்தவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த நிகழ்வு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் கூட முப்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கும் மேலாக கொடும் சிறைவாசத்திற்கு பிறகு விடுதலை அப்படிங்கிற பேரில் வெளியிட்டு மறுபடியும் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு முகாம் அப்படிங்கிற இன்னொரு இடத்துல அடைச்சி வைக்கிற ஒரு மிக மோசமான நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் நடந்தது. ஏழு தமிழர்களோட விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பல வருஷமாக நாம் தமிழர் கட்சி போராடிச்சு. இன்னும் சொல்லப்போனால் பல தமிழ் தேசியவாதிகளும் அதற்காக போராடினாங்க. அவர்கள் வெளிவந்த உடனே பார்த்திங்கன்னா அதுக்கான ரைட்ஸ் எங்களுக்கு தான் வேணுங்கிற மாதிரி நாங்கள் வந்து தான் அதை செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக திமுக அரசு வந்து பார்த்திங்கன்னா அவர்களை விடுதலை செய்தாங்க. விடுதலை செய்தாங்கன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு முடிக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதில் நான்கு பேர்கள் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அண்ணன் ராபர்ட் பையாஸ், ஜெயக்குமார், சாந்தன், முருகன் அப்படிங்கிற அந்த நான்கு பேரை மட்டும் வெளியே விடுவிக்காமல் அவர்களை சிறப்பு முகாம்ன்ற பேரில் பயங்கரமான ஒரு சித்திரவதைக்கு உள்ளாக்கி இருந்தாங்க. அந்த இடத்துல ஏற்கனவே பல பிரச்சனைகள் நடக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர்களையும் அந்த இடத்துல போட்டு வதைப்பது அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப அன்பாக எடுத்து வச்ச ஒரே ஒரு கோரிக்கை என்ன சொ என்ன தெரியுமா அந்த இடத்துல, ஒன்று நீங்கள் இவங்க நாலு பேரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறப்பு முகாம்லேருந்து எடுத்து விடுங்க, அப்படி இல்லைன்னா மறுபடியும் அவங்கள ஜெயிலே கூட போட்டுருங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு ஜெயிலில் இருந்து எடுத்து இன்னும் ஒரு கொடுஞ்சிறைக்கு தள்ளுறது எந்த மாதிரியான விடுதலைன்னு எடுத்துக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப மனம் வருந்தி அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருப்பாங்க. அதே கூட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மருது மக்கள் இயக்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் புரட்சி வேங்கை முத்துப்பாண்டி அவர்கள் வந்து பேசியிருந்தார். அவர் பேசின பல கருத்துக்கள் வந்து தமிழகத்தோடைய எல்லா விஷயத்துக்கும் எதிர்ப்பாக இருக்குது, முதல்வரை எதிர்த்து பேசிட்டார், ஆட்சியை எதிர்த்து பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான ஒரு வழக்கு புனைந்து அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே தள்ளிட்டாங்க, கைது பண்ணி அனுப்பிட்டாங்க. இந்த விடயம் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அதற்காக அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். அப்படி இருக்கும் பட்சத்தில் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள் ரிலீஸ் ஆகியிருக்காருங்க. அதற்கான பிணை கிடச்சிருச்சு. இப்போ அவர் விடுதலையாகி வெளியே வந்துக்கிட்டு இருக்காரு. இந்த நிகழ்வு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை தருகிறது. அதை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த காணொலி. இதே மாதிரி இன்னும் எத்தனை வழக்குகள் போட்டாலும் சரி அதை சந்திக்க தயாராக இருக்கிறது நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான எடுத்துக்காட்டாக இது பார்க்கப்படுது. அதற்காகத்தான் காணொலி வாயிலாக இதை தெரியப்படுத்துகிறோம். மேலும் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் மேலே பல வழக்குகள் போட்டிருக்காங்க. இன்னும் பல வழக்குகள் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா மக்களுக்காக போராடுறவங்க அவர்களுடைய கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரவாதி மாதிரி தெரிகிறாங்கன்னும் போது அதற்கு நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. மேலும் இந்த சந்தோஷ நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.